அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் கொடுத்த வாய்ப்பு. இந்த கடவுள் கொடுத்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கோ. இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கை நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு உன் தலைவிதியே முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இது நாள் வரைக்கும் கன்னி ராசிக்காரர்கள் சந்திக்காத அளவுக்கு மாற்றங்கள் நிகழும். பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை எடுத்து முடிக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய முயற்சிங்கிறது அதிகமாகவே இருக்குதுங்க. உடம்புல வேதனைகள் பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் சரி, என்ன ஒரு விஷயங்கள் தடங்களாக வந்தாலும் சரி, இவங்களுடைய முயற்சிங்கிறது அவ்வளவு எளிதில் நிற்காது. மாறி மாறி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வச்சு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு திசையில போயும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா என்னதான் இவங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு முயற்சி பண்ணாலும் இவங்க வாழ்க்கை இவங்க நினைச்ச மாதிரி இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இருக்காது. இவங்க ஒண்ணு நினைச்சுதான் ஒரு முயற்சி எடுத்திருப்பாங்க. ஆனா அங்க நடக்கிறது வேற ஒண்ணா இருக்கும். என்னடா இது, நம்ம ஒண்ணு நினைச்சோம் இதுதான் நடக்கும் அப்படின்னு தான் கஷ்டப்பட்டு இவ்வளவு சிரமப்பட்டு பண்ணோம். ஆனா நம்ம நினைச்சதை தவிர மற்ற எல்லா விஷயம் நடக்கு. ஏன் இப்படி? நம்முடைய வாழ்க்கை நம்ம வாழ்வதற்கு கிடையவே கிடையாது போல. ஒரு மிருகத்தோட ஒரு விலங்கோட ரொம்பவே மோசமான வாழ்க்கையை தான் இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கும் போல அப்படின்னு ரொம்பவே மனசுல அதிகமா வேதனைப்பட்டு கொண்டிருப்பார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கு, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இந்த அளவு கஷ்டப்படுது, கன்னிராசியில பிறந்தது நான் தப்பா, இப்படிப்பட்ட விஷயங்களால இவ்வளவு பாதிப்பு வருது, இதுல இருந்து தப்பிப்பதற்கும் இதுல இருந்து மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வழியே இல்லையா? நான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன். கடன் பிரச்சனையால வாயுல வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்படுறேன். எந்த ஒரு விஷயத்தையும் என்னால வெளியே சொல்லவும் முடியல, பேசவும் முடியல. மூச்சு முட்டுது, மூச்சு திணறுது, மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலைமை. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது பயம் வர ஆரம்பிக்குது. என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் பேசவும் முடியல, எடுத்தோம் கவுத்தோன்னு முடிக்கவும் முடியல. எல்லாத்தையுமே அடக்கி அடங்கி போக வேண்டிய நிலைமை மட்டும்தான் எனக்கு ஏற்படுது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்? இதுல இருந்து ஒரு விடிவு காலம் கிடையாதா? அந்த கடவுள் என்னை அனுசரிக்க மாட்டாரா? என்னுடைய வாழ்க்கையவே மாற்றி அனுப்ப மாட்டாரா? நான் பயப்படுறேன், ரொம்ப கவலைப்படுறேன், மனசு உடையிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது. நான் என்ன செஞ்சாதான் என்னுடைய வாழ்க்கை நல்லது நடக்கும்? யார்கிட்ட போய் என்னுடைய கவலைகள் சொன்னாலும் அவங்க என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. குடும்பத்தார்களுக்கு கூட என் மேல பாசம் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. நான் அவங்க கிட்ட போய் என்னுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயங்களை சொன்னாலும் நம்பவும் அடிக்காங்க, ரொம்பவே கேவலமான பேசக்கூடிய நபர்களாகவும் தான் இருக்காங்க. யாருக்குமே என் மேல பாசம் இல்லை. எனக்குன்னு ஒரு உயிர் கூட இந்த உலகத்துல கிடையாதா? தனி மரமா ஆயிட்டேனே, வாழ்க்கை வாழலான்னு நினைச்சு வந்தேன், வாழ்க்கையில வாழவே வேணான்ற அளவுக்கு கஷ்டப்படுறேன். உயிர் மட்டும்தான் சாமி மிச்சம் இருக்கு, மற்றபடி எல்லாம் போயிடுச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டேன், வேற ஒண்ணுமே இல்லாம தனி மரமா அனாதையா நிக்கிறேனே, இதுக்கெல்லாம் தீர்வு கிடையாதான்னு ரொம்ப மனம் உடைஞ்சு கண்ணீர் விடக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில கண்ணீர் மட்டும்தாங்க இருக்குது, மற்றபடி எல்லாமே போச்சு. இனியாவது வாழ்க்கை மாறுமானு எதிர்பார்த்தீங்களே, உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதுங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்கள் நிகழப்போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் இது நாள் வரைக்கும் பிரச்சனையாகவும் தொட்ட விஷயம் முடியாமலும் அப்படியே பாதியில நிற்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி அந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்க என்ன தொடுறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்த அடைய முடியும். உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனையா இருந்துச்சுன்னு நீங்க ரொம்பவே மனசுல உள்ள வேதனைப்பட்டீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுதுங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய குடும்பத்தார்கள் யாரும் உங்க மேல அன்பு செலுத்தலேன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாதுங்க. இனியும் நீங்க தனிமரமா இருக்க போறது கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு உயிர் வரப்போகுது. உங்க கூடவே இருப்பாங்க. உங்களை விட்டு பிரிய முடியாத அளவுக்கு உங்க மேல அதிகப்படியான பாசத்தையும் காதலையும் வைப்பாங்க. நீங்களே நம்ப மாட்டீங்க. ஏன்னா இந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க உங்க மேல அன்பு செலுத்துறாங்க, உங்க மேல ஒருத்தவங்க பாசம் வைக்கிறாங்கன்றது உங்களுக்கு நிச்சயமா இனி வரக்கூடிய காரியம். நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தினால உங்களுடைய மனசுல நிறைய வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதை வெளியே சொல்லலாமா வேணாமா, ரகசியமா இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நபர் வருவது மூலியமா, உங்களுடைய ரகசியங்களை அவங்கள்ட்ட சொல்வது மூலியமா அனைத்துமே பாதுகாப்பாகவும் இருக்கும். உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷமாகவும் நீங்க வாழ முடியும். இது நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அப்படி செய்ய முடியாம இருந்தீங்களா, இனி வரக்கூடிய காலங்களை செய்ய முடியும். உத்தியோகமே கிடைக்க மாட்டேங்குது சாமி, வருஷங்கள் கடந்து போச்சு, வாழ்க்கை முடிய போகுது, ஆனாலும் இன்னும் சரியான ஒரு நல்ல வேலை கிடைக்கல. காலங்கள் கடந்தும் என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் இந்த கஷ்டம் என்னால முடியாது சாமி, இதற்கு மேல நான் கஷ்டப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்ற அளவுக்கு போயிடுச்சு. எனக்கு ஒரு வேலை மட்டும் கிடைச்சாலும் போதும், என்னை நான் பார்த்துப்பேன், அது கூட எனக்கு ஒழுங்கா கிடைக்க மாட்டேங்குன்னு ரொம்ப வருத்தப்படுறேன் சாமி. இனி அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாங்க. நீங்க நினைச்சது போல நீங்க வாழ்க்கையை வாழும்னு ஆசைப்பட்டது போல ஒரு நல்ல அரிய வாய்ப்பான வேலைகள் என்பது கட்டாயம் கிடைக்கும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு. வேலை கிடைப்பதோட நீங்க நல்ல உத்தியோகத்துல, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகள்ல நல்ல சம்பளம் எதிர்பார்க்க முடியும். நம்மள சம்பளம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நாளா ஒருத்தங்கிட்ட கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதான்னு எதிர்பார்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருந்துச்சுல, இனி கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காதுக்காக. நீங்க நினைச்சது போல உங்களுடைய வாழ்க்கையில அந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுது. முக்கியமா சொல்லணும்னா நீங்க எதிர்பார்த்தது போல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நிகழும். தொழில லாபம் கிடைக்கும், திருமண வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும், மனநிறைவான வாழ்க்கை வாழப்போகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். ரொம்ப நாட்களாகவே இவங்க ஒரு இடத்திற்கு செல்லணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. செல்லலாமா வேணாமா, போனா ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருமா, போலாமா வேணாமான்ற குழப்பத்தில் இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க எங்க போலான்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துக்கு போறாங்க, தாராளமா போகலாம். நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய முழு பிரச்சனைகளும் தீர்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது அந்த இடத்துல உங்களுக்கு அமையும்.
இனியும் நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நினைச்சது போல உங்களுடைய வாழ்க்கையில வாழ்வதற்கான அனைத்து சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இனியும் நீங்க பயந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா பயந்துகிட்டே தான் இருக்கணும். வேற எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால செய்ய முடியாது. நீங்க நம்புனீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தீரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்ற போது நிச்சயமா நீங்க முயற்சி பண்ணலாம். தாராளமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி முழுவதுமான மாற்றங்களும் நிகழ ஆரம்பிக்கும். எந்த ஒரு நோயும் இனி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அண்டாதுங்க. ரொம்ப வருஷமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நோயினால ரொம்ப அவதப்பட்டிருப்பீங்க. இல்ல மறுபடியும் மறுபடியும் புதுவிதமான நோய்கள் என்பது கன்னிராசிக்கு வந்துகிட்டே இருக்கும். அது இப்ப தீரப்போகுது. குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி வாழ்க்கையில மாமியார் மருமகள் அப்படின்ற ஒரு விஷயத்துல சண்டை நடக்கும். அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு காரணம் இல்லாத குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டை நடக்கும். குடும்பத்துல கணவன் இருக்கக்கூடிய பணத்தை அப்படியே புடுங்கிடுவாங்க அவங்களுடைய தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, உறவினர்கள், பெற்றோர்கள், இல்லைன்னா மனைவி. இப்படி புடுங்கிறதுனாலேயே குடும்பத்துக்குள்ள நிறைய விதமான குழப்பங்களும் சண்டைகளும் வாங்கிட்டே இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கண் கன்னிராசினுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்க போகுது. எதிர்பார்த்தது போல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள், குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் நிகழும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனைத்துமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க போகுது. சொத்தினால நீங்க ரொம்பவே மன உளைச்சல்ல கஷ்டப்பட்டு இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரப்போகுது. இனியும் நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும். நல்லது நடக்கதோடு உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. இனியும் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா கன்னி ராசினுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய நேரம், காலம், சூழ்நிலைகள் என்பது வந்துருச்சு. இனியும் நீங்க பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா பயந்துகிட்டே தான் இருக்கணும். எந்த ஒரு விதத்திலும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் முன்னேற்றம் ஏற்படாது. நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும், அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக நடக்கும், நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் மாறும். நம்புங்கள். இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி எதை பார்த்தும் பயப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நம்பிக்கோட்டங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோட்டங்கள் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.